ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மத்தியானம் லஞ்சுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் வச்சு ஃப்ரை, அதாவது மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சுருக்கேன். இதுக்கு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுப்போம். நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வாணலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுங்க. எண்ணெய் விட்டு சோம்பு மட்டும் போட்டு தாளித்தா போதும். அதோட வெங்காயம், நீங்கள் இதுக்கு வந்து வேறு ம மசாலாலாம் தேவையில்லை. நான் சோம்பு போட்டமாவே நல்ல ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நீட் நீட்டாக நல்லா நைஸாக கட் பண்ணி நல்லா வதக்கிப்போம். இது வந்து வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து உப்பு வேணால் நீங்கள் வந்து சேர்த்துங்க, சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதோடு வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கத்திரிக்காய் வந்து சில கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு, தண்ணி கொஞ்சம் கூட வைக்கணும். சில கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்கு வந்து தொன் கொஞ்சமாக அது தண்ணி வந்து கொஞ்சமாக அப்படியே வைங்க. அது வந்து ஏன்னா ரொம்ப தண்ணி இருந்தாலும் குழ குழன்னு ஆகிடும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுரும். இந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் குழையாது, அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் நம்ம வந்து கூடவே விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இது காரத்துக்கு மிளகாத்தூள் தான், அது வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது வந்து ரச சாத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட தயிர் சாத்துக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுப்போம். அதாவது வந்து நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நம்ம வந்து இப்போ வந்து அடுப்பில் தீ வந்து ஒரு மீடியமாக வச்சுப்போம், ரொம்ப வைக்காமல் மீடியமாக வச்சுப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுரும். நீங்கள் அதிகப்படியாக தீ வச்சிங்கன்னா தண்ணியெலாம் வந்து சுண்டி வற்றி வந்துடும். அதோட வந்து கத்திரிக்காய் வந்து வேகாது. இப்போ மூடி போட்டு மறுபடியும் திறந்து பார்க்குறேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்திருக்கு. இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் திறந்தே நீங்கள் வந்து இதை வேக வச்சுக்கலாம். தண்ணியெலாம் நல்லா வற்றி வரணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து நம்ம சாதத்தில் வந்து சுடு சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம தக்காளியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். வெறும் மிளகாத்தூள், வெங்காயம், சோம்பு இது இருந்தாவே உங்களுக்கு போதும். இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையே நீங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக நல்லா கெட்டியாக பண்ணுறா இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியும் நான் செஞ்சுருக்கேன், தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரியும் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடும். இப்போ கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends.